ஒரு கோவிலுக்கு அருகில் குரங்குகள் கூட்டமாக இருந்தது. அந்த கோவிலில் இருந்த குளத்தில் கொஞ்சமே நீர் இருந்திருக்கு. அதையும் நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒரு குரங்கு கூட்டம், அதே நீருக்காக அலைந்து திரிந்து வந்திருக்கும் இன்னொரு குரங்கு கூட்டம். சண்டை, நீருக்காக சண்டை. சற்று நேரத்தில் அந்த இடமே போர்க்களமா மாறிடுச்சு. வந்து சேர்ந்த குரங்கு கூட்டம் சற்று ஆக்ரோஷமாக இருந்தது. ஏனென்றால் அந்த குரங்குகளுக்கு தண்ணீர் தாகம். முந்தைய குரங்கு கூட்டம் சற்று நிதானமாக இருந்தது. ஏனென்றால் அந்த குரங்கு கூட்டத்தின் தலைவியின் மார்பை ஒட்டி பிடித்தபடி ஒரு குட்டி குரங்கு இருந்தது. அதன் திரு திரு விழிகளுக்கு இந்த சண்டை புரிது. சண்டை முற்றுகின்றது. ஒரு கட்டத்தில் அந்த தலைவி குரங்கு அதே நீருக்குள் தள்ளப்படுகின்றது. அது திக்கு முக்காடி போகின்றது. சற்று நேரம் கழித்து பார்த்தால் சண்டை முடிவுக்கு வருகின்றது. நீரை தேடி வந்த குரங்கு கூட்டம் ஆக்ரோஷமாக சண்டையிட்டாலும் பழைய குரங்கு கூட்டமே வெற்றி பெறுகின்றது. அந்த தலைவியின் மார்பை இறுக்கி பிடித்தபடியே நீருக்குள் மூழ்கி போனதால் செத்து போயிருந்தது அந்த குட்டி குரங்கு. அதை கையில் தூக்கி பிடித்தவாறே அங்கும் இங்கும் ஓடுகின்றது அந்த தாய் குரங்கு. கோவிலுக்குள் மயான அமைதி. அந்த குரங்கு கூட்டத்திலும் மயான அமைதி. எல்லா குரங்கின் கண்களிலும் ஒரு விதமான சோகம், பதற்றம். நேரம் இப்படியே கழிகின்றது. தலைவி குரங்கு தன் குட்டி குரங்கை அந்த குளக்கரையிலேயே படுக்க வைத்து வாஞ்சையுடன் அதன் தலையை கோதுகின்றது. அதன் மார்காம்புகள் விரைத்தவாறு இருக்கின்றன. தாய்ப்பால் பெருகி இருக்கும் போல குட்டியை உசுப்புகின்றது. பொறுத்து பொறுத்து பார்த்து தரையில் அப்படியே விட்டு செல்கின்றது. சற்று நேரம் கழித்து இன்னொரு குட்டி குரங்கு அதை நோக்கி வருகின்றது. அது அந்த செத்துப்போன குரங்கு குட்டியின் அண்ணனாகவோ அல்லது அக்காவாகவோ இருக்கலாம். அதுவும் கொஞ்ச நேரம் உற்று பார்த்துவிட்டு நகர்கின்றது. பொழுது இருட்டி போகின்றது. இது மனித குலத்திற்கான அபாய சங்கு மாதிரி இருக்கு. இனிமேலாவது விழித்து கொண்டால் தண்ணீருக்காக ஏற்படும் மூன்றாம் உலகப் போரை நிறுத்தலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.